வெள்ளாடும் இருக்குது. கேரளா போகுது கறிக்கு, அப்புறம் மைசூர் போகுது. அதுக்கு ஆள் வருவாங்க, 5 பேர் 6 பேர் வருவாங்க.
சரி சரி.
2 நாள் 3 நாள் வெட்டிடுவாங்க.
ஒரு
ஒரு ஏக்கருக்கு 6 நாள்.
6 நாள்.
நெருக்கி வச்சா 7 நாளும் போடுவாங்க.
சரி சரி. ஒரு ஏக்கர் கணக்கா?
ஏக்கர் கணக்கில் இல்லைங்க, அங்கே வைக்கிற சொல்கிறத வந்து வைக்கிறதாங்க.
ஒரு நாள்.
மேக்சிமம் நெல்லுங்க, அப்புறம் இந்த மாதிரி புல். நானும் ஒரு 18 வருஷம் மேய்க்கிறேங்க. இல்லை குட்டி போடுறதுன்னு ஒன்று பார்க்க ஒன்று பார்க்காது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கட் பண்ணிக்குவோம். போகிற தின்னு போடுச்சு, கடிச்சு போட்டு கடிச்சு வீசிருச்சு.
இது திரும்ப
தெருனா இதுங்க. ஒன்றுக்கு வந்துச்சுன்னா ஒன்னோட அதோட போயிடுச்சுன்னா விட்டுருங்க. மழை காலத்துலேருந்து டக்குன்னு வந்தால் எல்லாத்துக்கும் பரவும்.
சரி.
பரம்போ நாங்கள் அப்போ ஊசி போட்டு அதை எடுத்துக்குவோங்க.
ஆடுகள் இந்த மாதிரி.
கிடாய் வேணா அடிச்சுக்கு, கிடாய் இடிச்சுக்குங்க. 10 நிமிஷத்துக்கு மண்டையில் காயமாக அதுக்கு மருந்து போடணும். இந்த மாதிரி காஞ்சிக்கோயில், நசினூர், அப்புறம் பாசூர், மொடக்குறிச்சி அப்படி போயிடும்.
அப்படியா?
ஆமாங்க. இன்னும் அது விட்டு அப்புறம் சாப்பாடெல்லாம் ஆக்கி சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் காலை மறாத காலில் எழுந்திரிச்சு ஓட்டுவோம்.
இப்போ ரோட் சைட்லலாம் எங்கே தங்க வைப்பீங்க?
இந்த மாதிரி காடு இருந்தால் மட்டும் தங்கி வைப்போங்க.
இருக்கா?
இந்த எல்லாமே அழிச்சிருக்கு, அதுக்கு தண்டம் கட்டியிருக்கிறோம். ஒரு டைம் ஒரு ஏக்கர் அழிச்சிருக்குதுங்க, அதுக்கு ஒரு 20,000 கட்டணும் தண்டம். ஒரு டைம் வாழை கடிச்சு அதுக்கு ஒரு 5,000 தண்டம் கட்டணும். பக்ரீத்து, ரம்ஜானு இந்த மாதிரிங்க. அப்புறம் தீபாவளி டைமு, பொங்கலுக்கு இந்த மாதிரி தாங்க. பழகி வச்சுங்க நம்மளுக்கு. இன்னும் 1000 ரூபாய் இருந்தாலும் மேட்ச் போடுவோம்.
சரி சரி.
உங்களுக்கு அதே சர்வீஸ் ஆகி போச்சுங்க. இந்த பால் ரசம் இருக்குங்க. பால் வந்து ரசத்தில் ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிடுவோம். அது வந்து உடம்புக்கு எங்களுக்கு நல்லதுங்க. கெடாய் குட்டி வந்து 2 மாதம் பிரிச்சிருவோம்.
நீங்கள் பார்த்துக்கோங்க.
பொட்டை குட்டியாக இருந்தால் அப்படியே ஆடாயிருங்க.
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு செம்பரி ஆட்டு மந்தையை வந்து மேய்க்கிறதுக்கு ரெண்டு பசங்க கொண்டு வந்தாங்க. அவங்க லைஃப் ஸ்டைலை பற்றியும் அந்த ஆடு எப்படி மேய்க்கிறதுல என்னென்ன கஷ்டம் இருக்கிற பற்றி அந்த பசங்க சொன்னதை நம்ம ஒரு வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும். ஒரு 700 ஆடை கொண்டு வந்திருக்காங்க.
உங்கள் நேம் என்ன?
ரஞ்சித் குமார், கோயம்புத்தூர், சூலூர்,
எந்த ஊர்? கோயம்புத்தூரில்? சோலூர். என்ன இது, என்ன ஆடு உங்கள்கிட்ட இருக்குது?
குரம்பி ஆடுங்க.
கும்பி ஆடு. வேறு வெள்ளாடுலாம் இருக்கா?
வெள்ளாடும் இருக்குது. கேரளா போகுது கறிக்கு, அப்புறம் மைசூர் போகுது. எல்லா பக்கம் சேல்ஸ் ஆகுதுங்க.
ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக எப்படி கொண்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
நடந்தே தாங்க, நடந்தே தாங்க, நடந்தே தாங்க.
அங்கேருந்து நடந்து கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் 10 நாள் ஆயிருங்க.
இத்தனை நாள் அப்படியே கூட்டி
அப்படியே நிப்பாட்டி நிப்பாட்டி வர்றது தாங்க.
ரோடு வழியாக தான் வருவீங்களா?
இல்லை காடு பக்கம் நிப்பாட்டிக்குவோம்.
காடு பக்கமாக தான் வருவீங்க?
காடு பக்கம் தான் வருவோம்.
ஒரு ஹைவேலாம் வர மாட்டீங்க?
ஐயோ வருவோங்க, வாரத்துலேயே வருவோம்.
சரி சரி. அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆடு கரெக்டாக வருமா?
வருங்க, நம்ம பார்த்து கரெக்டாக போட்டால் வந்துருங்க. அதில்
சரி சரி சரி. இப்போ உங்கள்கிட்ட எத்தனை ஆடு இருக்குது?
இது 700 பிடிக்குதுங்க. இதையும் இருக்குது, கிடாயும் இருக்குது, பொட்டாடும் இருக்குது, கிடாயும் இருக்குது.
சரி. சரி. ஒரு ஆடு வந்து எத்தனை குட்டி போடும்?
ஒரு ஆடு வந்து ஒரு 2 குட்டியும் போடுறோமோ ஒரு குட்டியும் போடுறது இருக்குங்க.
ஆடு அடையாளத்தில் இருக்குது.
அது அடையாளங்க.
பெயிண்டா அது?
மருந்து பார்த்தா பெயிண்ட் போடுவோம்.
சரி சரி. இல்லை முடியெல்லாம் எப்படி வெட்டுவீங்களா?
முடி வருஷம் கொட்டு போட்டுவோம்.
சரி. அது
ஏன்னா முதல்ல எடுத்து இப்போ எடுக்கிறது இல்லை.
அப்போ என்ன வேஸ்ட்டாக தான் இருக்குது?
இப்போ அதே உதிரி போகுங்க, நாங்கள் வெட்டுறதில்ல.
அப்படியா?
ஆமாங்க.
வெட்டுறதுன்னா எதை வச்சு வெட்டுவாங்க?
கத்திரிக்கோளுங்க.
கத்திரிக்கோல். நீங்களே வெட்டிடுவீங்களா?
அதுக்கு ஆள் வருவாங்க, 5 பேர் 6 பேர் வருவாங்க.
சரி சரி.
2 நாள் 3 நாள் வெட்டிடுவாங்க.
ஒரு டாக் இருக்கோ?
டாக் அது பட்டியல் இருக்குதுங்க.
இங்கே இல்லையா?
இங்கே ஒன்று இருந்து அது போய் எங்கேயாச்சும் சுற்றிட்டு இருக்குங்க.
என்ன அது, என்ன வகையானது?
அது டாக்குங்களா?
நாட்டு நாயா?
நாட்டுனே தாங்க. நம்ம வீட்டில் வளர்த்துற மாதிரி ட்ரைனிங்களே இல்லைங்க.
அதுக்கு ட்ரைனிங்?
அது ஆட்டுக்கிட்ட இருந்தால் அது ஆட்டு பால் குடிச்சுன்னு ஆட்டுக்கூடயே இருக்குது, எங்கேயும் போகாதுங்க.
அப்படியா?
வேறு யாராச்சும் வந்து ஆட்டு பிடிக்க வந்தால் கடிக்கு அடிச்சு போடும்.
அப்படியா? சரி சரி. உங்களுக்கு பாதுகாப்பு.
எங்களுக்கு பாதுகாப்புங்க.
சரி சரி சரி.
ஒரு ஏக்கருக்கு 6 நாளைக்கு போடுவோங்க.
6 நாள் போடுவீங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ரூபா?
ஒரு நாளைக்கு வந்து 600 500 ஒரு இடத்த பொறுத்து கொடுப்பாங்க.
சரி சரி. 600 500 அப்படி தான் கிடைக்கும்.
ஆமாங்க.
சரி சரி. இதுக்கு தீவனம் அங்கே சாப்பிட்டுக்கோங்க.
தீவனம் இந்த மாதிரி மேய்ச்சிக்கு போயிடுது, காடு காடு மேய்ச்சிக்க வேண்டியதுங்க.
இதுக்கு வேறு தண்ணி?
தண்ணி வாய்க்கால் வருது இல்லைங்க, ஆற்று கிணறுல குட்டை இந்த மாதிரி காட்டிக்குவோம்.
அப்படியா?
இப்போ 5 ஏக்கரை இருந்து வச்சுக்கோங்க. 5 ஏக்கருக்கு ஒரு மாதத்துக்கு போடுவோம். ஒரு ஏக்கருக்கு 6 நாள்.
6 நாள்.
நெருக்கி வச்சா 7 நாளும் போடுவோங்க.
சரி சரி. ஒரு ஏக்கர் கணக்கா இல்லை
ஏக்கர் கணக்கில் இல்லைங்க, அங்கே வைக்கிற சொல்கிறத வந்து வைக்கிறதாங்க.
ஒரு நாள் கணக்கு தான்?
நாள் கணக்கு.
சரி சரி. இங்கே எத்தனை நாள் இருக்கீங்க?
இங்கே என்ன ஒரு வாரத்துக்கு இருப்பாங்க. மழை இல்லைன்னா வயலுக்கு போயிடுவோம்.
சரி சரி சரி. இது என்ன மாதிரி புல்லுலாம் சாப்பிடுதுன்னா?
இது எல்லாமே சாப்பிடுங்க, எல்லா புல்லும் சாப்பிடுங்க.
சரி சரி. இதுகளுக்கு ஆடுகளுக்கு வந்து நோய் என்ன, எந்த பருவத்தில் நோய் வரும்?
இப்போ ஆட்டுக்காரங்க அதை வேறு ஆட்டுக்காரங்க இருக்காங்க இல்லைங்க, வேறு ஆட்டுக்காரங்க ஏதோ ஒரு பக்கம் ஏதாச்சும் எதிர்ப்பு சத்து ஊசி போடாமல் இருந்தால் வந்தால் இது அந்த காட்டில் மேய்ஞ்சா வந்துருங்க.
சரி சரி. என்ன மாதிரி நோய்கள்லாம் வரும்?
அதுக்கு முன்னால் என்னங்க இந்த அம்மா பார்க்கறது, அப்புறம் இந்த கால் புண்ணு இந்த மாதிரி தான் வருங்க, வேறு எதுவும் வராது.
சரி. சரி. இதுக்கெல்லாம் ஊசி தான் நீங்கள் எல்லாம் இதுக்கும் ஊசி போடுவீங்க?
எல்லாம் போடுவோங்க, தடுப்பூசி போட்டுருவோம். நான் டாக்டர் வச்சு போட்டுக்குவோங்க.
டாக்டர் வச்சு? இதுக்கு வந்து எவ்வளோ ஊசி போடுறதும்?
ஊசி போடுறதுக்கு 2000 3000 வாங்குங்க மொத்தம் ஆட்டுக்கு.
ஒரு ஆட்டுக்கா?
இல்லைங்க, மொத்தமாகவே.
மொத்தமாகவே?
ஆமாங்க.
சரி சரி சரி. இதுக்கப்புறம் வந்து வேறு என்ன செலவுலாம் இதுக்கு இருக்குது உங்களுக்கு ஆடு வளர்க்குறது?
வேறு செலவு மருந்து வைப்போங்க, ஆடு மேலே மருந்து வைப்போம்.
சரி.
அப்புறம் இங்கேருந்து நடந்து ஓடி ஆட்டு ஓட்டுற இல்லைங்க, வேறு பக்கம் ஓட்டினோம்னா வண்டி செலவு, குட்டியை ஏற்றிட்டு போகிற செலவு எல்லாம் இருக்குங்க. இது குரம்பி ஆடுதாங்க.
சரி. இது முடி அதிகமாக இருக்கு.
அதுக்கு அதுதான் குரம்பி ஆடுங்க.
சரி சரி.
இது செம்பிளி.
அது செம்பரி ஆடு.
ஆமாங்க, ரெண்டு கலந்துருக்குங்க.
இதெல்லாம் இது செம்பரி தானே?
நல்லா சரி, குரம்பி ஆடு குழந்தை தாங்க எல்லாமே.
சரி சரி சரி.
அது அப்படியே செம்பிளி கடை இருந்தால் செம்பிளி கடைக்கு மாறிக்கும்.
சரி சரி சரி.
அந்த செம்பிளி கடைங்க இருக்கு பாருங்க. இது அடுக்கெரிஞ்சி கடைங்க.
அது என்ன ஆடு?
இது அடுக்கெரிஞ்சி கடைங்க.
சரி சரி.
இது குழுந்தா மாறிக்குங்க அப்படியே. இங்கேயே தாங்க. நாங்கள் ஊருக்கு போய்க்கு வந்துக்குவோம். ஆடு 40 35 வருஷமா இங்கே தான் இருக்குதுங்க.
அப்படியா? காட்டில் தான் இருக்கும்.
காட்டிலே தாங்க.
சரி சரி. அதில் இது பண்ண முடியும், மெயின்டைன் பண்ண முடியும்.
ஆமாங்க ஆமாங்க, மெயின்டைன் படுத்த முடியும்.
தீவனம் போட்டு மெயின்டைன் பண்ண முடியும்.
தீவனம்ல போட முடியாதுங்க இதுக்கு. இதுக்கு மேக்சிமம் நெல்லுங்க, அப்புறம் இந்த மாதிரி புல், இந்த மாதிரி வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி. இது வந்து ஆடு குட்டிகள்லாம் நீங்கள் சேல் பண்ணுவீங்களா?
சேல் பண்ணுவோங்க, ஓனர் சேல் பண்ணுவாங்க.
குட்டிலாம் எவ்வளோ ஆகும் குட்டி?
2 ரூபா 3 ரூபா இப்படி போகுங்க.
இந்த மாதிரி குட்டியா?
இல்லை அந்த மாதிரி குட்டிங்க.
இது எத்தனை மாதம் குட்டி?
எதுங்க இது?
இந்த 4 மாதம் குட்டி.
4 மாதம் குட்டிங்க. ஆமாங்க.
சரி சரி சரி. இப்போ குட்டிகளுக்கெல்லாம் தனியாக பராமரிப்பு இல்லையா? இது கூட தான் இருக்கும்.
இது ஆட்டுக்குடியதாங்க.
பிறந்த உடனே?
நாங்கள் பிறந்தோன்னே ஒரு வாரம் 10 நாள் கூட விட்டுருவோம்.
சரி சரி சரி.
கூடவே பழகிக்கு வாடா.
நெல் எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பட்டி 50 பட்டி வருங்க.
ஆ, அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி.
1000 ரூபாய் 1500 ரூபாய் ஒரு ஆளுது இந்த மாதிரி வருங்க.
ம். இது தொழிலே உங்களுக்கு இதுதான்?
ஆமாங்க, தொழில் இதுதாங்க.
சரி, உங்களுக்கு வந்து இது சேலரி இதான் எப்படி?
நம்மளுக்கு சம்பளம் தாங்க.
சம்பளம் கொடுப்போம். ஒரு நாள் கணக்கு தான்?
ம். இல்லைங்க, வருஷம் 1.5 லட்ச ரூபா.
வருஷத்துக்கு 1.5 லட்சம் ஒரு ஆளுக்கு.
1.5 லட்ச ரூபா.
ஆ. சாப்பாடு?
சாப்பாடு 2 நேரம் உங்களுக்கு.
ஆ, ஒரு நேரம்.
மத்தியானம் சாப்பாடு கிடையாதுங்க.
அப்படியா?
அது டீ போண்டா அவ்வளோதான்.
ஆ.
நானும் ஒரு 18 வருஷம் மேய்க்கிறேங்க.
சரி சரி சரி.
ஆடு முட்டை உங்கள் வீட்டுக்கு போடுறதுக்கு மாடு பற்றி தெரியும் உங்களுக்கு.
ஆடை பற்றி எல்லாமே தெரியும் ஓரளவு. சரி சரி.
இங்கே பண்ணாரி காட்டுக்குள்ள ஒன்று சந்திச்சுக்கிறேங்க.
ஆ, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்களேன்.
யானை யானை டேமுக்குள்ளே ஆடு மேய்க்கும் போது யானை பார்த்துருக்குறேங்க. சிறுத்தைகளை அந்த அளவுக்கு நாங்கள் பக்கத்தில் பக்கத்தில் பார்த்து தூரம் பார்த்துருக்குறோம். யானை வேணால் பட்டியை வந்து மீச்சு போட்டு போயிருக்கு. கம்பியை வளைச்சி இது வந்துட்டு போயிருக்குதுங்க பண்ணாரி சைடு. அதுக்கப்புறம் நாங்கள் போகிறது இல்லைங்க சைடு.
ஆடு எதுவும் ஆபத்தாயிட்டா? சரி.
ஆடு நிறைய தூக்கிட்டு போயிருக்குங்க சிறுத்தைக்கு. ஒன்று ரெண்டு அடிச்சு கொண்டு போயிருக்கு.
ஆ, இது இவ்வளோ ஆடுகளை நீங்கள் கரெக்டாக கனெக்ட் பண்ணுவீங்களா இல்லை?
இல்லைங்க, நம்மளுக்கு இதுலேயே இருக்கிறனால தெரியும் ஆடு, இந்த ஆடும் தெரியும், அடையாளம் தெரியும்.
எல்லா ஆடுகளும் அடையாளம் தெரியும்.
எல்லாரும் குட்டி போடுறதுன்னா ஒன்று பார்க்க ஒன்று பார்க்காது. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கட் பண்ணிக்குவோம்.
சரி சரி சரி. ஒரு ஆடு மிஸ் ஆனால் கூட உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
ம், தெரியுங்க.
சரி சரி சரி. அடையாளம் வச்சுருப்பீங்க.
ஆமாங்க, அதில் பார்த்தாலும் நமக்கு தெரியும் இந்த ஆடு காணும் தெரியும், கண்டுபிடிச்சிக்குவோம்.
அப்புறம் இதை விட்டு தனியாக எங்கேயும் போகுமா?
இதை விட்டு போங்க, ஒவ்வொன்று ஓடிடுங்க. ஒவ்வொன்று நின்றுக்கு குட்டிக்கு நின்றுக்கு பிடிச்சிக்கு அதை பார்த்து ஓடிட்டு வரணும்.
இது ஆடுகள்லாம் திருடு போகிறது உண்டு.
அது போங்க, ஒரு சைடு ஒவ்வொரு இடத்துல போங்க.
ஏன்னா அந்த ஏரியாலலாம் நிறைய திருடு போகுது அப்படின்னு.
குறிப்பிட்ட இடத்துல நம்ம திருச்சேரியில் போனால் முக்கால் சைடில் ஒரு இடத்துல போகுங்க.
ம். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
அந்த அளவுக்கு நம்ம போனது இல்லைங்க.
ஆ, கரெக்டாக பார்த்துப்பீங்க.
அந்த கரெக்டாக பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு போனதில்லை.
இரவு நேரத்தில் தான் அந்த மாதிரி இருக்கும்.
ஒரே ஒரு இடத்துல, அந்த இடத்துக்கு நாங்கள் போக மாட்டோங்க.
ம்.
எங்களுக்கு முதல்ல தகவல் கொடுத்துருவாங்க போகாதுன்ட்டு.
சரி சரி சரி.
ஆனால் ஆட்டுக்காரர் நிறைய இருக்காங்க இல்லைங்க, தகவல் கொடுத்துருவாங்க, போக மாட்டாங்க.
சரி சரி சரி.
தகுந்த மாதிரி நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் இந்த ஏரியாவில் எதுவும் போகாது.
ம். சரி, இது பிரச்சனை இல்லை.
இது பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஊர் எங்கே வேணால் மேய்க்கலாம், பிடிக்கலாங்க.
ம்.
ஆனால் வெள்ளாமைக்கு அந்த பக்கம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். நாய்கள் தாக்கி இருக்குதுங்க.
ஆ.
இப்போ நான் ஒரு 10 நாளைக்கு மேலே ஒரு 20 25 குட்டிக்கு மேலே தாக்கி போச்சு. பட்டிக்குள்ளேயே போகுது, 30 குட்டி போச்சு.
இப்போ இறந்துச்சா?
போகிற தின்னு போடுச்சு, கடிச்சு போட்டு கடிச்சு வீசிருச்சு.
இது திருநாயா?
தெருனா இதுங்க
வெறி பிடிச்சா?
வெறி பிடிச்சில்லைங்க. எல்லாம் அப்படியே சுற்றி ஒரு குட்டி கொண்டு வந்து விட்டுறாங்க இல்லைங்க வேணான்ட்டு. அதுக்குள்ள பெருசாக என்னதுன்னா மொத்தமாக கூட்டமாக சேர்ந்து பழகி கறி தின்னு பழகி அது வந்து பூந்து பிடிச்சிச்சு. 20 30 குட்டி மேலே போயிடுச்சு.
அங்கேயே ஃபுல்லாக இறந்துச்சா?
நான் பூரா போயிடுச்சு அங்கேயே ஃபுல்லாக அங்கேயே சேர்த்து கடிச்சு போட்டு போயிடுச்சு.
தூக்கிட்டு போயிடுச்சா? ஆ.
அப்புறம் எல்லாம் கொண்டு போய் வீசிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறது, வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த மாதிரி உங்களுக்கு இது இருக்குது. அப்புறம் வேறு என்னங்கள் நஷ்டங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு இந்த இதில்?
ம், இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. சீக்கு வந்தால் போகுங்க.
ஆ.
எல்லாத்துக்குமே கொஞ்சம் மென்கொடியாக ஊசி கீசி போட்டால் தான் நம்மளுக்கு நடக்குதுங்க.
ஒரு ஆட்டுக்கு சீக்கு வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் பரவுமா?
ஒன்றுக்கு வந்துச்சுன்னா ஒன்னோட அதோட போயிடுச்சுன்னா விட்டுருங்க.
ம்.
மழை காலத்துலேருந்து டக்குன்னு வந்தால் எல்லாத்துக்கும் பரவும்போது நாங்கள் அப்போ ஊசி போட்டு அதை எடுத்துக்குவோங்க.
சரி. ம். மழை காலத்தில் தான் அதிகமாக நோய்கள் வரும்.
மழை காலத்து அதிகமாக வருங்க.
இதே அரசுலேருந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் இருக்கா பக்கத்துக்கு?
அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது, கால்நடைத்துறையிலேருந்து ஏதாவது?
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
எதுவுமே கிடையாது. ஆ, சரி சரி.
இந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அங்கே ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரிலாம் போவீங்களா?
ஆ போவோங்க. இந்த கால் ஆடு கால் முறிஞ்சா ஏதாச்சும் உடம்பு சரியில்லை கொண்டு போவோங்க.
அப்புறம் அதை தனியாக கேர் எடுத்து பார்த்துப்பீங்க? அது உடம்பு சரியில்லைன்னா
நம்மளுக்கு தெரிஞ்ச வைத்தியம் வந்து பண்ணிக்குவோங்க.
என்ன மாதிரி வைத்தியங்கள்லாம் பண்ணுறீங்க? இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம்
நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு இரும்பலுக்கு அதுக்கு மருந்து ஊற்றுவோங்க.
அது என்ன மருந்துன்னு சொல்லிடுங்க.
அது இரும்பல் பேட்டும்பாங்க, பச்சை பேட்டு அது ஊற்றுவோங்க.
ம் ம்
அப்புறம் ஆடு மேயறதுக்கு வந்து ஒரு மருந்து இருக்குது, நெல்வா பாசி நாள் இந்த மாதிரி மருந்தெல்லாம் ஊற்றுவோம் தெரிஞ்ச அளவுக்கு.
ம் சரி. இது வந்து அதெல்லாம் கொடுத்தோன்னா உரம் நல்லா எடுத்துக்கும், மேயும்.
நல்லா மேயுங்க.
சரி, இருமல்லாம் எதுக்காக இருக்குது?
இந்த மழை காலம் சளி பிடிக்குது இல்லைங்க, சளி இரும்பல் அதுக்கு ஊற்றுறதுங்க.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி டானிக்கு.
சரி சரி. இது ஒவ்வொரு ஆடுகள்கிட்ட சண்டைகள் ஏற்படுமா?
சண்டை சும்மா இப்போ முட்டிக்குங்க, அதை விட்டுரு. அது ஒரே ஆட்டில் இதுலேயே இருக்கிறனால ஒன்றும் அந்த அளவுக்கு சண்டை போட்டுக்காதுங்க.
சரி சரி. வேறு ஆடுகள் இந்த மாதிரி?
கெடாய் வேணா அடிச்சுக்கு, கெடாய் இடிச்சுக்குங்க.
ஆ
10 நிமிஷத்துக்கு மண்டையில் காயமாக அதுக்கு மருந்து போடணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஆ சரி சரி. எல்லாமே நீங்கள் வச்சுருப்பீங்க எல்லா மருந்தும்?
ஆமாங்க, எல்லா மருந்து இருக்குங்க.
சரி சரி சரி. இப்போலாம் வந்து ஆடுகள்லாம் இந்த லாரியில் இந்த மாதிரிலாம் கொண்டு போகிறாங்கல்ல, அது கொண்டு போங்க.
அது சில பேர் கொண்டு போவாங்க, நாங்கள் கொண்டு போக மாட்டோங்க. நாங்கள் நடந்தே தான் இங்கே இருந்தாலும்.
சரி.
இங்கே திருச்சி போகணுன்னா ஒரு வாரத்தில் போயிடுவோங்க.
திருச்சிக்கே நடந்து கூட்டிட்டு
ஒரே வாரம் தாங்க நடந்து வந்துருங்க.
நீங்கள் அதை ஆ சூலூர்லேருந்து
அதுக்கும் நாங்கள் நடந்தால் போதும், அது நடந்து போயிடும். ஏன் இங்கேருந்து இப்போ இங்கேருந்து போனால் ஒரு வாரம் ஆயிரும் எங்களுக்கு. சூலூர்லேருந்து அது அதிகமாக அங்கேருந்து அங்கே ஊருக்குள்ளே போகாதுங்க.
இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து திருச்சிக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இங்கேயே தான் கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளேயே தான். இப்படி தான் ஒரு வாரம் ஆயிருங்க.
ம். எந்த வழியாக போவீங்க?
நாங்கள் இப்படி போனால் பாசூர், ஈரோடு, நசியனூர், இவ இப்படி எடுத்துக்கலாம்.
ம் ம்
குஞ்சரமடை, காஞ்சி கோயில், நசியனூர், குஞ்சரமடை, காஞ்சி கோயில், நசியனூர், அப்புறம் பாசூர், மொடக்குறிச்சி அப்படி போயிருங்க.
ம் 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 ஆ அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி. வழியில் வந்து எப்போ தங்குவீங்க? நைட்டு ஸ்டே பண்ணுறதுனா?
நான் காலையிலேருந்து பொழுது நைட்டு ஒரு 7 8 7 மணி மட்டும் ஓட்டுவோங்க.
ஆ இரவில் வந்து இதாகாது.
அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுவோம். ஏன்னா குட்டியில் பால் ஊட்டணும்.
ஆ
அது விட்டு அப்புறம் சாப்பாடெல்லாம் ஆக்கி சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் காலை மறாத காலையில் எழுந்திரிச்சு ஓட்டுவோம்.
ம். இப்போ ரோட் சைட்லலாம் எங்கே தங்க வைப்பீங்க?
இந்த மாதிரி காடு இருந்தால் மட்டும் தங்கி வைப்போங்க.
ஆ
காடு இல்லை எங்கேயும் நிப்பாட்ட மாட்டோம்.
இல்லை பயிர் காடுகளெல்லாம் மேய்ஞ்சிச்சுன்னா பிரச்சனை ஆயிடும்ல?
அது தெரியும், அது பார்த்து ஓட்டு போயிடுவோங்க.
பார்த்து அப்படி எதுவும் பண்ணாது.
அதெல்லாம் பண்ணாதுங்க.
ஆ சரி சரி.
பார்த்துக்கணுங்க. விட்டா மேய்ச்சி போடுங்க.
ஆ அப்படி ஏதாவது ஆயிருக்கா?
நம்ம சைடில் வரனால அது மேய அவ்வளோ சீக்கிரம். நிறைய பக்கம் இருக்குதுங்க.
ஏதாவது பிரச்சனைலாம் இருக்கா?
இந்த எல்லாமே அழிச்சிருக்கு, அதுக்கு தண்டம் கட்டியிருக்கிறோம். ஒரு டைம் ஒரு ஏக்கர் அழிச்சிருக்குதுங்க.
ஆ
அதுக்கு ஒரு 20,000 கட்டணும் தண்டம். ஒரு டைம் வாழை கடிச்சு அதுக்கு ஒரு 5,000 தண்டம் கட்டணும்.
ஆ சரி சரி சரி.
நல்லா இருக்குதுங்க.
கவனமாக தான் இருக்கணும்.
ஆ கவனம் தாங்க.
ஆடு வந்து குட்டி வாங்கணும்னா நீங்கள் சேல் பண்ணுவீங்களா?
இல்லைங்க, ஓனர் கிட்ட தான்.
ஓனர் தான் ஓனர் சேல் பண்ணுவாரான்னு கேட்குறேன்.
ஆமாங்க. ஆ அவர் சேல் பண்ணுவாருங்க.
சரி சரி.
அவர் இருந்தால் கொடுப்பாருங்க, இல்லைன்னா இல்லைன்ட்டுருவார்.
ஆ சரி சரி சரி. எப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை சேல் பண்ணுவார்?
வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க.
எங்கே இருந்தாலும் அங்கே வந்து வாங்கிக்குவாங்களா வியாபாரி?
ம் வியாபாரி நம்பர் வச்சுருப்பாங்க இல்லைங்க.
ஆ சரி சரி.
பக்ரீத்து, ரம்ஜானு இந்த மாதிரிங்க.
ம்
அப்புறம் தீபாவளி டைமு, பொங்கலுக்கு இந்த மாதிரி தாங்க.
ம் சரி சரி சரி.
நம்மகிட்ட வாங்கிட்டு போய் மொத்தமாக சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்க. ஒரு கடையில் வாங்கி 10 கடைக்கு 5 கடைக்கு கொடுத்துருவாங்க.
சரி, இது பாம்பு இதனால ஆபத்து இருக்கா அதுக்கு?
இது எதுவும் இல்லைங்க. இதுக்கு ஒன்று ஓடுங்க எல்லாத்தையும்.
ம்.
இது போனாலே ஒன்றும் இருக்காதுங்க. இப்போ இந்த செடிக்குள்ளே என்ன இருந்தாலும் அது அவ்வளோதாங்க, ஓடிடு, வராதாங்க.
பாம்பு எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
ஆ.
எப்பேற்பட்ட புதர் இருந்தாலும் தைரியமாக போகும், பயப்படாதுங்க.
ம். ம்.
யானைக்கிட்டே போய் பக்கத்தில் போயிட்டு முட்டி போட்டு வருங்க. இந்த ஆடுக்கு தைரியம் ஜாஸ்தி தாங்க.
ம். தைரியம் ஜாஸ்தி. ஆ.
நாய்கள் நல்லா பெருசுக்கு ஆபத்து இல்லை, குட்டிகளுக்கு மட்டும்தான்.
ம்.
குட்டிகளை மட்டும் தாங்க.
பெருசுக்கெல்லாம் பக்கத்தில் அண்ட முடியாது.
ஆ.
தம்பி அங்கே செடி கடிக்க. நமக்கு 2 மாதத்துக்கு ஒரு 10 நாள் லீவ் இருக்குதுங்க.
ஆ. அப்போ யார் வந்து பார்த்துப்பா?
அப்போ ஆள் மாற்றி மாற்றி போய்க்குவோங்க.
ஆள் இருக்காங்களா?
3 பேர் 4 பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆள் ஊருக்கு போயிருக்காங்க.
ஆ.
இப்போ நானும் மகளும் இந்த பையன் தான் இருக்கிறான்.
சரி சரி சரி.
மகள் வெளியே போயிருக்கு. அப்படி
சரி சரி சரி. இப்போ 700 ஆடு ஒரே நேரத்தில் இது பண்ணுறீங்களா? உங்களுக்கு சிரமம் இல்லையா?
பழகி போச்சுங்க நம்மளுக்கு.
ஆ.
இன்னும் 1000 ரூபாய் இருந்தாலும் மேட்ச் போடுவோம்.
ஆ, சரி சரி சரி.
உங்களுக்கு அதே சர்வீஸ் ஆகி போச்சுங்க.
ஆ, சரி சரி. நீங்கள் எது வரை படிச்சிருக்கீங்க?
ஆனால் 7ஆம் கிளாஸ் தான் படிச்சுக்கிறேங்க.
ஆ, ஏன் அதுக்கப்புறம் படிக்கல?
அதுக்கப்புறம் படிக்கலைங்க. குடும்ப கஷ்டம், ஆடு மேய்க்க வந்துட்டேங்க.
உங்களுக்கு அது அந்த வருஷத்துக்கு எவ்வளோ அது போதுமானதாக இருக்கா?
போதும் போதுங்க, அது போதும். டெய்லி 500 ரூபா சம்பளம், 2 நேரம் சாப்பாடு ஓட்டுறாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் மதியானம் வாங்கி கொடுத்துட்றாங்க, டீ செலவு இந்த மாதிரிலாம்.
ம்.
அது போதுங்க.
டெய்லி பணம் தான் கையில் கொடுப்பாங்களா?
இல்லை இல்லைங்க, டெய்லியும் கொடுக்க மாட்டாங்க.
கணக்கு பண்ணி.
அது மத்தியான செலவு 50 ரூபா கொடுப்பாங்க, அது நம்ம செலவு.
ஆ. ஆ.
மீதி ஒரு 2 நேரம் சாப்பாடு அவங்களுக்கு.
ஆ, சரி சரி. சம்பளம் எப்போ கொடுப்பாங்க? எத்தனை மாதம் வரும்?
முன்னாலே வாங்கிக்குவோங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு ஒரு 50,000 வேணால் வாங்கிக்குவோம், 1 லட்சம் வேணாலும் வாங்கிக்குவோம்.
ஆ. ஆ, சரி. அது மாதிரி கழிச்சுப்பீங்க.
ஆமாம், அப்போவே அது கழிச்சுக்கிறதாங்க. மாதம் மாதம் அப்படியே மேய்ச்சி கழிஞ்சு போக மிச்சம் நம்மளுக்கு இருந்தால் வாங்கிக்கலாம்.
இது இந்த செம்பரி ஆடுகள் என்னத்தை விரும்பி அதிகமாக சாப்பிடும்?
எல்லா பில்லும் சாப்பிடுங்க.
ஆ.
நெல், அப்புறம் இந்த பில்லு, சோளத்தட்டு எல்லாமே சாப்பிடுங்க.
ஆ. ஆ. ம். இந்த குட்டிலாம் எத்தனை மாதம் இருக்குது? சின்னதாக இருக்குது.
இது என்னங்க 15 நாள் குட்டி, 15 நாள்.
12 நாள் குட்டி. ஆ. ஆ. அதுக்கு தாய் எங்கே இருக்குது?
இப்போ தாய் உள்ளதாக இருக்கு, ஆட்டுக்குள்ளே இருக்குங்க.
தனியாக நின்றுட்டு இருக்கு.
அது கத்தனை போயிருங்க.
அப்படியா?
ஆமாங்க.
கரெக்டாக தெரியுமா?
ம், கரெக்டாக தெரிஞ்சு போயிருங்க.
ஆ. இவ்வளோ கொடுத்து தாயை தேடிடும்.
ம், வேறங்க போது வருங்க.
ஓ.
அது தாய் தெரியுங்க.
ஆ. ஒரு நாளைக்கு எத்தனை முறை பால் குடிக்கும்?
இப்போ நாங்கள் பாட்டி குட்டி போட்டால் 2 நேரம் தாங்க, சாயங்காலம் நைட்டு.
ம்.
நைட்டு காலையில்.
ஆ.
இப்போ கூட விட்டோம்னா அது குடிச்சிட்டே இருக்குங்க. தோணும்போது குடிச்சிக்கு பால்.
ஆ. இது இந்த பால்லாம் வந்து சரி, யாரும் இதுக்கு பயன்படாதுல்ல? இது வாங்குவாங்களா?
பால் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ.
நாங்கள் பால் ரசம் வைப்போம்.
ஆ.
ஆட்டுப்பால் ரசம் சாப்பிடுவோம்.
அப்படின்னு என்னது?
இந்த ரசம் இருக்குது இல்லைங்க, ரசம் ரசம்
அதை பற்றி சொல்லுங்கள். ஒரு பேர் சொல்லி சொல்லுங்கள்.
இந்த பால் ரசம் இருக்குங்க. பால் வந்து ரசத்தில் ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிடுவோம்.
ம்.
அது வந்து உடம்புக்கு எங்களுக்கு நல்லதுங்க.
ம்.
இன்னும் புளியும் தக்காளியும் அரைச்சி, அப்புறம் வெங்காயம் மிளகா வெட்டி ரசப்பொடி மிளகா பொடி கொஞ்சம் போட்டு நல்லா கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு பாலை ஊற்றி மறுபடியும் கொதிக்க வச்சு இறக்கிறது. வேறு வேலை ஒன்றும் இல்லைங்க இதில்.
நம்ம ரசம் நம்ம எப்படி நார்மலாக செய்யறோம் அதே மாதிரி செஞ்சுட்டு மேலே பால் ஊற்றணும்.
அதே மாதிரி தான் பால் ஊற்றினா முடிஞ்சது வேலைங்க.
இப்போ அதுக்கு குட்டி வந்து தாயிலேருந்து எத்தனை மாதத்துல பிரியும்? பிரியும்.
2 மாதம் தான்.
ஆ ஆ ஆ நீங்கள் பார்த்துக்கோங்க.
2 மாதம். கெடாய் குட்டியாக இருந்தால் 2 மாதம் பிரிச்சிருவான். பொட்டை குட்டியாக இருந்தால் அப்படியே ஆடாயிருங்க.
ஆ சரி சரி. இப்போ ஒரு ஆடு வந்து எத்தனை குட்டி போடும்?
ஒரு குட்டியும் போடும், 2 குட்டியும் போடும்.
ம், அதிகபட்சம் அவ்வளோதானா?
அவ்வளோதான், ஒரு குட்டி தாங்க.
ஆ
6 மாதத்துக்கு ஒரு குட்டி. அதிகமாக கூட ஒரு 100 குட்டி போடுங்க.
ஆ சரி சரி.
அப்புறம் ஒரு 4-5 மாதம் கழிச்சு ஒரு 100 குட்டி போடு. அப்படிதாங்க.
ஆ அந்த மாதிரி.
1 2 போட்டே இருக்குங்க அப்படி.
ஆ சரி சரி. நீங்கள் அது கழிக்கிற டைமில் கழிச்சுவீங்க.
அப்பப்போ கழிச்சுக்குங்க. கழிச்சு கழிச்சு அந்த வயசானதை கழிச்சுக்குவோம்.
ஆ
கழிச்சு விட்டு நீ படிக்கிறதாங்க.
சரி சரி சரி. இப்போ இந்த குட்டிகள் வந்து 2 குட்டிக்கு மேலே போடாது.
இல்லைங்க, ஒரு குட்டி தான் போடு.
ஒரு குட்டினா.
குரம்பியாடு ஒவ்வொரு அதிசயமாக 2 போடுங்க.
ஆ சரி சரி. இது குட்டியில் வந்து இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிறைய இருக்குதுங்க.
ஆ
வயிறில் பால் கடிச்சுன்னா செத்து போயிரு.
ஆ
அப்புறம் ஒன்று பால் குடிக்காமல் இருந்தால் அதுவும் செத்து போயிருங்க.
ஆ
மழை காலம் வந்தால் கொஞ்சம் சிரமம் தாங்க.
ஆ மழை காலத்தில் தான் அதுக்கு ஆபத்து அதிகம்.
ஆமாங்க, ஆபத்து அதிகம்.
ஆ சரி சரி சரி. நீங்கள் எந்த ஃபோன்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்களா?
நான் வச்சுக்கிறது இல்லைங்க.
சரி, உங்களுக்கு யாராவது தொடர்பு கொள்ளணும்னு என்ன செய்வீங்க?
அது ஓனர் செல்ஃபோன்லேயே பேசிக்குவாங்க.
ஆ ஓனர் எப்பவுமே உங்க கூட இருப்பார்.
என் கூட தான் இருப்பாருங்க.
ஆ சரி சரி. இப்போ உங்களுக்கு எப்போ தான் தூக்கம் உங்களுக்கு?
தூக்கங்களா?
ஆ தூங்குறது.
நாங்கள் தூங்குறது 7, 8, 9 மணி இருங்க.
ஆ
சாப்பிட்டு சாப்பாடாக்கி சாப்பிட்டு 8, 9 மணிக்கு மேலே இருங்க.
ம் ஆ
அப்புறம் காலையில் ஒரு 6, 5, 5, 5:30, 6 மணிக்கு எந்திரிச்சுக்குவோம்.
ஆ
மறுபடியும் சாப்பாடாக்கி சாப்பிட்டு வலையில் அடிச்சுட்டு அப்புறம் 9 மணி 10 மணி ஆட்டோ ஓட்டிடுவோம்.
ம் ஆ அப்பப்போ நைட்டில் எழுப்பி பார்த்துப்பீங்க.
பார்ப்போங்க. நாய் எவ்வளோ எந்திரிச்சு பார்த்துக்குவோம்.
ஆ சரி சரி சரி. ம் ஏதாவது இதுனா ஆபத்துனா நாய் குலைக்கும்.
ஆமாங்க.
ஆ
ஆடுக்கு வெளியே போனாலும் நாய் குலைக்கி எதுக்கு போயிருச்சுன்னா வெள்ளாமே போயிரு.
ஆ
அதனால் எந்திரிச்சு டக்குன்னு பார்த்துக்கணுங்க.
ஒரு ஒரு ஆடு போச்சுன்னா எல்லாம் போயிடும்ல?
எல்லாம் போயிருங்க, சத்தமெல்லாம் போயிரு.
ஆபத்து.
ட்ரெயின் ஆகுது ஒரு இங்கேருந்து அந்த மெயின் ரோடு தூரம் வந்துருக்கும் போதில் பார்த்துருக்குறேங்க.
ம் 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 அப்படி யாருக்காவது ஆடுக்கு பாதிப்பாயிருக்கா ட்ரெயின் அடிபட்டு?
அது டக்குன்னு ஓட்டிடுவோம். சரி, கரூர் சைடில். அதே சில பேருக்கு இருக்குதுங்க.
ஆ
இப்போ சில பேருக்கு வண்டி லாரியில் அடிப்பட்டு மாதிரி இருக்குது.
ம்
ஒரு 50 ரூபாய் 60 ரூபாய் சேர்த்து சேர்த்து இருக்குது.
லாரி மோதியா? ஆ
ரோட்டில் நைட்டில் ஓட்டி வரும்போது தூக்கங்கட்டு நைட்டில் ஓட்டு வரும்போது லாரிக்காரங்க வந்தாங்கன்னா உள்ளே ஒருத்தர் தனி மாப்பிள்ள வந்தால் விட்டுருவாங்க.
ம்
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
இப்போ ஆடு அப்போ ஆடு அவ்வளோதான்.
நம்ம ஜாக்கிரதை ஓட்டிட்டு வரணும். அவ்வளோதாங்க. ஆடு அவ்வளோ, ஆளும் அவ்வளோதாங்க.
ஆ
அப்போ ஆள் நல்லா பார்ப்பாங்களா, அவங்க பாருல நேரம் வந்து விட்டுருவாங்க. நம்ம அவங்க போகும்போது நம்ம நைட்டில் ஓட்டக்கூடாதுங்க.
ஆ
நம்ம இந்த மாதிரி பகலில் போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நைட்டில் அப்புறம் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா நம்ம பண்ண முடியுங்க. அவங்க அவசரமாக போவாங்க வருவாங்க.
இதுக்கு ஏதாவது ஏதோ கோடு வேர்டு ஏதாவது வச்சுருக்கீங்களா? ஏதாவது இப்படி சொன்னால் அப்படி போகும் இப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது சத்தம் கொடுப்பீங்களா?
இல்லைங்க, எப்பவுமே நார்மல் தாங்க.
இல்லை இப்போ எல்லா ஆடும் வா அப்படின்னு கூப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதுக்குங்களா ட்ரெயினாக வந்துருங்க.
ஆ
ட்ரெயினாக வரும்.
அப்படியா? சரி, ஒரு வாட்டி சொல்லி பாருங்க.
பாக்குங்க, பார்க்குதுங்க, எனக்கு பார்க்குங்க.
ஆ சரி சரி.
ம்.
அது மேய்ஞ்சா கூட்டம் வந்துடுங்க.
ம். ஆ.
மேயல்னா யார் கூட்டாலும் போகாதுங்க, எட்டி பார்க்காது.
ஆ.
அது வேலைக்கு தான் பார்க்குங்க. வெள்ளாடுக்கிறதுக்கு வித்தியாசமே இல்லைங்க. என்னங்க இது, எங்கே விட்டாலும் மேய்ஞ்சிக்க.
ஆ.
வெள்ளாடு வேலிக்கு அந்த பக்கம் போகுது.
ஆ.
இப்போ வேலியில் தாண்டு இந்த மாதிரி செடியில் போய் தாண்டு ஒன்று தான்.
இல்லை.
இந்த காட்டு பக்கம் அடிக்கிறாங்க தலைக்கோழி, இந்த மாதிரிலாம் இருந்தால் தலைக்கோழி மருந்து இந்த மாதிரி இருந்தால் விட்ட தம்ம பாதிக்குங்க.
ஆ, என்ன சொல்லுவாங்க?
வகுறு பிடுங்கு, வகுத்தால போகும்.
ம்.
அது பிரச்சனை இருக்கக்கூடாது தாங்க.
ம். அதனால உயிர் ஆபத்துலாம் எதுவும் இல்லை?
உயிர் ஆபத்தில் இல்லைங்க.
ஆ, சரி. ஏதாவது விஷ செடிகள் அந்த மாதிரி எதாவது இருக்கா?
ஆ இருக்குதுங்க.
ஆ, என்ன மாதிரி செடிகள்லாம் இருக்குது?
அது என்னமோ செடின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ண செடி,
ரசப்பூண்டு.
ரசப்பூண்டு. அந்த செடி அடித்தா மூஞ்சி பூரா வீங்கிருங்க ஆட்டுக்கு.
ம்.
வீங்கி அது 2 நாளைக்கு 3 நாளைக்கு செத்து போயிடும்.
ம். சரி சரி சரி.
ரசப்பண்டு ஒன்று இருக்குது, இன்னொரு பூண்டு ஒரு செடி ஒன்று இருக்குது.
ம்.
மொத்தம் 4-5 செடி இருக்காங்க.
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க?
அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லைங்க.
ஆ.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் இப்போ ஊசி போட்டால் காதை எடுத்துடுவோம்.
ஆ.
அதுவும் கேட்கல, ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ, அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அந்த மாதிரி இது?
வீங்கினா மூஞ்சி வீங்கினாலும் தெரிஞ்சுக்குங்க.
ஆ. ஆ.
மூஞ்சி வீங்கினாலும் கண்டுபிடிச்சிக்குவோம்.
சரி சரி சரி.
அப்புறம் நெல் நல்லா ஃபுல்லாக தின்னா அதுவும் பாதிக்குங்க.
ஆ, அதிகம்.
நெல் பகுரு இதாயிருங்க.
ஆ. ம். இதனால் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஆடு மேய்க்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்க?
அதெல்லாம் ஸ்பீன் பண்ணல.
ஆ.
ஏதோ ஒரு தொழிலுங்க, எந்த தொழில் இருந்தாலும் என்னங்க, அவ்வளோதான்.
ம். ம். சந்தோஷமாக தான் இது பண்ணுறீங்க.
சந்தோஷமாக தான் இருக்கு.
ஆ. இது உங்களுக்கு ஏதாவது வெறுப்பு ஏற்றுனா, உங்களுக்கு சில நேரம் வெறுப்பு ஏற்றும்ல ஆடுகள்ல, அப்போ வந்து
கோவம் இருக்கு, ரெண்டு அடிக்கிற அடிக்கிறது தாங்க, அது இருக்கிறது தாங்க.
ம். அதனால் எதை ஃபீல் பண்ண மாட்டீங்க?
அதெல்லாம் ஸ்பீடில் இல்லைங்க.
சரி சரி சரி. ஆ, எல்லாம் சொல்லுவாங்க அந்த.
ஒரு வாத்தியார்னா இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்த மாதிரி ரெண்டு அடி அடிச்சு தானே ஆவாங்க. அந்த மாதிரி தாங்க.
ம். சரி சரி சரி. இப்போ ஆடு வந்து மேய்க்கிறது நல்ல தொழில் தானே?
ம், தொழில் தான் போதுங்களா?
லாபகரமான தொழிலா?
ஆகும் ஆகும் வருதுங்க. எந்த வேலைக்கு போனாலும் அதே வேலை தான், இங்கேயும் அதே வேலை தாங்க.
ம்.
ஓனர் 2-3 பேர் இருக்குங்க. இது 3 ஓனர் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
ஒருத்தர் வந்து 200 இப்படி, ஒரு 150 இப்படி, இப்படி 3 ஓனர் இருக்கிறாங்க.
ம். ம். சரி, 3 பேரும் சேர்ந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம், 3 பேர் சேர்ந்துங்க.
சரி சரி சரி.
போனால் 3 பேர் சேர்ந்து சம்பளம் கொடுப்பாங்க.
ஆ, சரி சரி சரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, அதெல்லாம் மெடிக்கல் அதெல்லாம் பார்த்துப்பாங்க?
எல்லாம் பார்த்துக்குவாங்க.
ஆ.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
ம்.
டேய் அங்கே போயிட்டே தம்பி.
ஆ.
அந்த கிடாய் 18,000 19,000 வருங்க.
ஒரு கிடா.
ம்.
ஆ, சரி சரி. அது வந்து உங்களுக்கு அதை வச்சு தான் இது அது.
ஆ, உற்பத்தியார் அதில் தானுங்க.
இவ்வளோ ஆடுக்கு எத்தனை கிடா இருக்குது நம்மகிட்ட?
ஒரு 40 கடை இருக்குங்க.
ம். மற்றெல்லாம் பெண்ணாடு தான்.
ம், ஆமாங்க.
ஆ, சரி சரி.
ஒரு பெண்ணாடு தாங்க.
இனப்பெருக்க டைமில் நீங்கள் அதுவே இது பண்ணிக்குமா இல்லை?
டெய்லி இனப்பெருக்கம் போதுங்க. எந்த அளவுக்கு மேய்தோ அந்த அளவுக்கு இனப்பெருக்கம் ஆகிட்டே இருக்குங்க.
ஆ, சரி சரி சரி. நம்ம எதுவும் இது பண்ண வேண்டாம்.
ஆமாம், தேவையில்லைங்க.
ஆ.
அதே பார்த்துக்கு.
ஆ, சரி சரி. முடி.
மழைக்கு இந்த வெயிலுக்கு நல்லா வெயிலுக்கு கூட கொஞ்சம் ரொம்ப வெயில் அடித்தா நெகிழ் இருக்குங்க. இந்த மழைக்கெல்லாம் இந்த மாதிரி முடி இருந்தால் கொஞ்சம் ஈரத்துக்கு வெயிட்டாக இருக்கும் இல்லைங்க. அதனால தான் வெட்டி விட்ருவாங்க.
சரி சரி.
இது இந்த மாதிரி செடிகள் சாப்பிடாது.
எல்லாம் சாப்பிடுங்க.
இது சாப்பிடும்.
வெறுக்கலாம் செடி எல்லாம் சாப்பிடுங்க.
ஓ, அப்படியா?
ம்.
ஆடுகளுக்கு
ஆலிப்பட்டி இருக்குது, கிள்ளிப்பட்டி இருக்குது, உருவாலிப்பட்டி, ஏரிப்பட்டி, இந்த மாதிரி பேர் இருக்குதுங்க.
அந்தந்த ஆடுகளுக்கு அந்த பேர் சொன்னா வருமா?
பேர் சொன்னாலும் வராதுங்க. பேர் நம்ம அடையாளம் குட்டி போடுறது இல்லைங்க, அதனால அடையாளம் பார்த்துக்கிறது. அந்த ஆடு அந்த ஆடுன்ட்டு பேர் வைக்க மாட்டேங்க.
நீங்களே
அந்த தாய் மாதிரி இருந்தால் அதே மாதிரி இருந்தால் இப்போ பாடி எப்படி இருக்குதுங்க, அந்த கலரை பொறுத்தளவுக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
என்னென்ன கலர்? கருப்பாக இருந்தாலும் என்ன கலர் இருக்குது?
கருப்பாடும்பாங்க. செம்மி ஆடுங்க இருக்குது, செம்பி ஆடுங்கிறது செம்மி ஆடும்போ. அப்புறம் அந்த முதுகுல கருப்பு வெள்ளையா இருக்கு இல்லைங்க, அது ஏடி குட்டியும்போ. அப்போ தலை மட்டும் கருப்பு வெள்ளையா இருந்தால் காணாம போட்டோம்பாங்க.
இந்த தீபாவளி பொங்கல் அந்த டைம்ல போவீங்க?
ஆள் இருந்தால் போவாங்க. ஆள் காசு ஆள் இல்லைன்னா எனக்கு போக மாட்டேங்க.
எதுவும் விசேஷம்லாம் உங்களுக்கு கிடையாது அதிகமாக?
அந்த அளவு விசேஷம் கிடையாதுங்க.
சரி சரி. இந்த வருஷம் போனீங்களா தீபாவளி?
இந்த வருஷம் போகலைங்க.
வீட்டில் கேட்டிருப்பாங்களே வர சொல்லி?
வர சொல்லி கேட்டிருப்பாங்க, நாங்கள் போகலைங்க.
ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா உங்களுக்கு?
இல்லை இல்லைங்க, அங்கே போனால் செலவு எச்சா 20,000 30,000, இங்கேருந்து ஒரு 500 செலவோடு முடிஞ்சு போயிரு. அதை பார்க்குறது தாங்க.
கோயம்புத்தூர் தாண்டி போவீங்க?
தொண்டாமுத்தூர் தாண்டி தான் நம்ம ஊருங்க. தொண்டாமுத்தூர், நாயக்கம்பாளையம், போலம்பட்டி. போலம்பட்டி நம்ம ஊர்.
சரி சரி. நாங்கள் மருதமலைக்கு வருவோம். அது மருதமலை இருக்குல்ல, சரி, வடவள்ளி அந்த பக்கம் வருவோம்.
சரி சரி சரி.
கர்நாடகாலாம் வாங்குவாங்களா ஆடுகள்லாம்?
எல்லா பக்கம் வாங்குவாங்க.
மைசூர்.
இது செம்பிளி ஆடு மாதிரி தாங்க. இந்த செம்பரி ஆடுங்கிறாங்களா அதே மாதிரி தாங்க.
கேரளாலாம் போனால் நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிடுவாங்க?
அங்கே இது உங்கள் அந்த அரிசியும் சாப்பிடுவோங்க, நல்ல அரிசியும் சாப்பிடுவோம். அதெல்லாம் இல்லைங்க, மட்டை அரிசி ரொம்ப பிடிக்கும். மட்டை அரிசி ரொம்ப பிடிக்கும் கேரளாலையும்.
நல்லாயிருக்கும்.
ஆனால் சாப்பிட்றதுக்கு மனம் சத்து தான்.
நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க அங்கே.
மீன் குழம்பு எல்லாம் கிடைக்கும்.
நல்லா இருக்குங்க. சுண்டைக்கறி அது நல்லா இருக்குங்க. பழ பூரி நல்லா இருக்குது.
திருச்சியெலாம் போனால் என்ன சாப்பிடுவீங்க? திருச்சி.
திருச்சிலையா? திருச்சிலிங்க.
திருச்சியெல்லாம் பரோட்டாலாம் சாப்பிடுவீங்களா?
ம்.
திருச்சியில் எந்த பக்கம் போவீங்க?
குளித்தலை, புதுப்பட்டி, வேங்காம்பட்டி, தாலியம்பட்டி, லாலாப்பேட்டைங்க, ஐயர்மலை, பஞ்சப்பட்டி, அப்புறம் மாயனூர், இந்த லைனில் போவோங்க.
ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஊரில் போவீங்க?
ஈரோடு மாவட்டம் பாசூர், அப்புறம் அக்ரஹாரம், ஈரோடு, அப்புறம் பைபாஸு,
ஓகே.
கோபி, அப்புறம் இப்படி போனால் பண்ணாரி, பவானிசாகர் டேம் வரைக்கும் போவோங்க.